Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ரோமர் அதிகாரம் 15 பாகம் 2. கேள்வி 13. புறஜாதியாருடைய பலி எதினால் பரிசுத்தமாக்கப்படும்? பதில்: பரிசுத்த ஆவி. கேள்வி 14. பவுல் ஆசாரியனாயிருந்து செய்கிறது என்ன? பதில்: புறஜாதியார் தேவனுக்கு பிரியமான பலியாக வேண்டும். பதில்: இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன். கேள்வி 15. தேவனுக்குரியவைகளைக் குறித்து யாரைக் கொண்டு மேன்மை பாராட்ட வேண்டும்? பதில்: இயேசு கிறிஸ்து. கேள்வி 16. பவுல் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை எங்கெல்லாம் பிரசங்கித்திருக்கிறார்? பதில்: எருசலேம் முதல் இல்லிருக்கும் வரை. கேள்வி 17. யாருடைய நாமம் சொல்லப்படாத இடத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்க பவுல் நாடுகிறார்? பதில்: கிறிஸ்துவினுடையது. கேள்வி 18. எங்கு உள்ளவர்கள் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு பொருள் சகாயம் செய்ய விருப்பம் கொண்டிருந்தார்? பதில்: மக்கெதோனியா, அகாயா. கேள்வி 19. புறஜாதியார் யூதர்களுக்கு கடனாளிகள் என்று பவுல் ஏன் கூறியுள்ளார்? பதில்: யூதர்களுடைய ஞான நன்மைகளில் பங்கு பெற்றிருக்க சரீர நன்மைகளினார் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். கேள்வி 20. எங்கு உள்ள அவிசுவாசிகளுக்கு பவுல் தப்புவிக்கப்படும்படி ஜெபம் செய்ய சொன்னார்? பதில்: யூதேயா. கேள்வி 21. எங்கு உள்ள பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் பொருள் சகாயம் அவர்களால் அங்கீகரிக்கப்படும்படி ஜெபம் செய்ய சொன்னார்? பதில்: எருசலேமில் உள்ள. கேள்வி 22. எந்த ஊருக்கு போவேன் என்று பவுல் கூறினார்? பதில்: ஸ்பானியா.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.